ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஸோ இப்போ அடுத்த மாதம் ஜூலையில் வந்து பார்த்தோன்னா பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியாகும் அப்படின்றது ஒரு செய்தி வந்து கிடைச்சிருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எக்ஸாம்ஸ் வைக்கல, இருபத்தி மூணுக்கு அப்புறம் இருபத்தஞ்சு தான் எக்ஸாம். டிஎன்யூஎஸ்ஆர்பியில் எஸ்ஐ எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. இருபத்தஞ்சில் எஸ்ஐ எக்ஸாம்க்கு நோட்டிஃபிகேஷன் போட்டாங்க. ஸோ டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ முடிஞ்சது ப்ராபபிளி ஜூன் இருபத்தி எட்டு இருபத்தொம்போது அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. சில வந்து பார்த்தோன்னா கேஸ் போடுற காரணத்தால என்ன ஆயிடுச்சு, எஸ்ஐ எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தோன்னா டேட் எதுவும் சொல்லாம போஸ்ட்போன் பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்து ஆஸ்பெக்ட் அப்படின்னு எடுக்கும் போது பிசிக்கான ரூட் அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பிசி எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர்ல அவங்களுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கையில கொடுத்தாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணாங்க, ஜூ டிசம்பர்ல இருந்து பிஆர்எஸ் போலீஸ் ட்ரைனிங் அகாடமிக்கு வந்து பார்த்தோன்னா ஜாயின் பண்ணாங்க. அவங்களுடைய போலீஸ் ட்ரைனிங் அகாடமி வந்து முடியுது. ஃபயருக்கு வந்து பார்த்தோன்னா ஜூன் இருபத்தி எட்டு, சரியா, இந்த மாசம் முடியுது. அவங்க இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு முடியுது. அதே மாதிரி ஜூன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜூலை மாசம் நாலாம் தேதி இந்த ஏ ஏஆர் டிஎஸ்பி ஸோ இவங்களுக்கான ட்ரைனிங்குமே முடியுது. சரியா, முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வந்து ட்ரைனிங் பிசிஸ் வந்து பார்த்தோன்னா அவங்க வந்து போக போறாங்க. சரியா, அதனால பிசி ரூட்டு கிளியரா தான் இருக்கு. சரியா, பிசி சைடில் எந்த வேக்கண்ட்டும் இதுவும் நிலுவையில் இல்லை, எந்த கேஸும் பெண்டிங் இல்லை. ஸோ அதனால பிசி ரூட் கிளியர்ன்றதால ஜூலை மாதம் பிசிக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஒன்று. செகண்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒருவேளை ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு எடுக்கும்போது கண்டிப்பா வந்து பார்த்தோன்னா இந்த வருஷம் இருக்கும். சரியா, அடுத்த வருஷம் பார்த்தோன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குமான்றது டவுட்டு தான். ஸோ இதுதான் கடைசி வாய்ப்பு அப்படின்றத நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா இந்த உங்களுக்கான வேலையை யாராலையும் தடுக்க முடியாது. சரியா, ரெண்டு. இதுக்கு வந்து இப்போ ரெண்டு மூணு ஆப்ஷன் ரெண்டு மூணு மெத்தட்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். ஒன்று, நான் ஆல்ரெடி நிறைய படிச்சு முடிச்சுட்டேன், எனக்கு டெஸ்ட் பேட்ச் இருந்தால் போதும். ஒன்று. செகண்ட் விஷயம், நான் இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு ஸ்டே பண்ணி படிக்கிற மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ அதுக்கான ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. தேர்ட் விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா, எங்களுக்கு வந்து பார்த்தோன்னா வீட்டில் கொஞ்சம் சுச்சுவேஷன் சரியில்லை, அதனால வெளியே போயிட்டு படிக்கிற அளவுக்கு இப்போதைக்கே வந்து வாய்ப்பு இல்லை. பட் ஆனால் எனக்கு படிக்கணும், போலீஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான இன்னொரு ஆப்ஷன் பார்த்தோன்னா ஆன்லைன் கிளாஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை கன்சிடர் பண்ணியிருக்கோம். இப்போ ஆன்லைனை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து தமிழ்நாட்டிலே குறைந்த அளவில் தான் வந்து ஆன்லைன் கொடுக்குறோம். டெஸ்ட் பேட்சஸ்மே பார்த்தோன்னா குறைந்த அளவில் தான் கொடுக்குறோம். ஜஸ்ட் ஃபோர் தௌசண்ட் ருபீஸ்ல வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸஸ் வந்து கொடுக்க போறோம். இந்த நான் அந்த ஃபோர் தௌசண்ட் ருபீஸ்ல என்னெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்க போறோம் அப்படின்னு பார்த்தோன்னா நோட் பண்ணிக்கங்க. சரியா, ஸோ வந்து ஃப்ரீ புக்ஸ் வந்து கொடுத்துட போறோம். சரியா, உங்க அட்ரஸ் வந்து பார்த்தோன்னா புக்ஸ் கொரியர்ல அனுப்பி விட்டுருவோம். ஒன்று. ஸோ ரெண்டு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தோன்னா கொடுத்துருவோம். தேர்டு, உங்களுக்கான ஷெட்யூல் ரெடி பண்ணி ஷெட்யூல் படி பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கிளாஸஸ் ஹேண்டில் பண்ணுவோம். தேர்டு. ஸோ ஃபோர்த் அப்படின்னு பார்க்கும்போது ஆஃப்டர் எக்ஸாம் நீங்க வந்து ரிட்டன் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃப்ரீயாவே நம்ம இன்ஸ்டியூட் எல்லாம் பண்ணிக்கலாம். நீங்க வந்து ஆன்லைன் ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாவே நீங்க வந்து பிசிக்கலும் பண்ணிக்கலாம். நாலு. அஞ்சு அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கான புக் பேக் சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரைக்கும் இருக்கிற தமிழ், சோசியல், சயின்ஸ் எல்லாத்துக்கான புக் பேக்கு கொடுக்க போறோம். அதே மாதிரி ஆல் பாக்ஸ் கண்டென்ட்டுமே உங்களுக்கு வந்து ஃப்ரீயா கொடுக்க போறோம். ஸோ இது எல்லாமே அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் அண்ட் ஜிகே இது சார்ந்த விஷயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாக கொடுப்போம். இது எல்லாமே சேர்ந்து ஒரு ஆல் இன் ஒன் பேக்கேஜாக தான் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே கொடுக்க போகிறோம். இதோட ப்ரைஸ் அமௌண்ட் எயிட் தௌசண்ட் அப்படின்னு இருந்தது. மாணவர்கள் நலன் கருதி ஏழை மாணவர்களும் வெற்றியாளனா மாற Vetri Thamizhan I P S Academy சார்பாக ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது ஸோ ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஃபோர் தௌசண்ட் ருபீஸ்க்கே இதுக்கான கிளாஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லா ஃபெசிலிட்டியுமே உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கோ. ஒருவேளை முடிச்சதுக்கு அப்புறம் சே யூஸ் பண்ணிருக்கலாமோ அப்படின்ற ஒரு தாட் வந்து இருக்கக்கூடாது. எப்போதுமே வருமுன் காப்பது சிறந்தது. Prevention is better than cure. வந்ததுக்கு அப்புறம் சே அன்னைக்கு பண்ணிருக்கலாமோ அப்படின்னு யோசிக்காத. இருக்கிற வாய்ப்பை சரியா யூட்டிலைஸ் பண்ணிக்கோ. சரியா, நாளை கிடைக்கிறன்றது ரெண்டாவது விஷயம். நாளை கிடைக்கும் பலாப்பழத்தை விட கையில் இருக்கும் கலாக்காயே மேல். அப்போ இன்னைக்கு இருக்கிற வாய்ப்பை ஃபர்ஸ்ட் பயன்படுத்திக்கிட்டு அந்த வாய்ப்பை வச்சு உள்ள போக பாருங்க. சரியா, அடுத்து நீங்க எஸ்ஐ ஆகிறதோ அடுத்த லெவல் போறதுன்றது செகண்ட் ப்ரிஃபரன்ஸ். ஸோ நம்ம வந்து காக்கி சட்டை அணியணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல பயணிப்பவங்களுக்கு இது மிகப்பெரிய மகத்தான வாய்ப்பா இருக்கும். சரியா, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்வில் மென்மேலும் முன்னேற Vetri Thamizhan I P S Academy சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருவேளை நீங்க வந்து online class, offline class test join பண்ண நினைச்சீங்கன்னா ஸோ நீங்கள் தொடர்புகளுடைய தொலைபேசி எண் eight one triple two triple nine seven one. So இந்த நம்பர் கால் பண்ணி உங்களுக்கு என்ன டவுட்ஸ் நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். ஸோ திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், இதுதான் உனக்கான கடைசி வாய்ப்பு அப்படின்றத வச்சுக்கோ. ஸோ அந்த கடைசி வாய்ப்புல நான் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் அப்படின்ற ஒரே ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டாக நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணால் போதுமானது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எங்களால் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக காவலராக மாற்ற முடியும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன போட போறீங்கன்னா நீங்கள் வந்து முயற்சி எடுக்க போறீங்க. சரியா, நாங்கள் வந்து பயிற்சி கொடுக்க போறோம். முயற்சி ப்ளஸ் பயிற்சி ரெண்டு சேர்ந்தா வெற்றி அப்படின்ற ஒரு இலக்கை அடைய Vetri Thamizhan I P S Academy எப்பொழுதும் உங்க கூட இருக்கும். ஸோ இதை மைண்ட்ல வச்சுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா சரி நம்ம கூட நம்ம சார்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டை வச்சுக்கோ. அதே மாதிரி உங்களுக்கு மேஜர் கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணி கொடுப்பேன். சரிங்களா? ஸோ என்னுடைய கிளாஸ் வந்து பார்த்தோன்னா நிறைய எக்ஸ்பீரியன்ஸ், வாஸ்ட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கிட்ட இருக்குது. ஸோ நம்ம என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் எதிர்பார்க்கலாம், என்ன மாதிரி கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க, எப்படி எடுப்பாங்கன்ற மாதிரி எல்லாமே ஏ டு இசட் அனலைஸ் பண்ணிருப்போம். இதை தவிர்த்து ஸோ நம்ம வந்து இன்ஸ்பெக்டர் சார் கார்த்திக் சார் வந்து கிளாஸ் எடுப்பாரு. ஸோ அவருமே பார்த்தோன்னா நிறைய நாலேஜ், ஏன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல என்ன மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும், ஸோ எப்படி ஓவர் கம் பண்ணி வந்திருப்பாங்க, எப்படி வந்து பார்த்தோன்னா சாதாரண பிசி டு இன்ஸ்பெக்டர் லெவல் வந்து பார்த்தோன்னா கிரேட் அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு பின்னாடி அவரோட உழைப்பு என்ன மாதிரி இருந்தது அப்படின்ற அவருடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் ஸோ உங்களுக்கு கொடுக்கும்போது அது ஒரு உத்வேகத்தை கிரியேட் பண்ணும். அதன் மூலியமா நீங்க என்ன பண்ணலாம், செல்ஃப் மோட்டிவேட் ஆயிட்டு ஸோ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இதுதான் உங்களுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் உடனடி என்ன பண்ணலாம், ஸோ நீங்கள் eight one triple two triple nine seven one இந்த நம்பருக்கு கால் பண்ணி ஸோ பிசிக்கான ஆன்லைன் கிளாஸ், ஆஃப்லைன் கிளாஸ் அல்லது டெஸ்ட் பேட்சுக்கான அட்மிஷனாக ஜாயின் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக அடுத்த முறை உங்களை பார்க்கும்போது ஸோ உங்களை வந்து என்ன பண்ணணும், வந்து ஒரு போலீஸாக தான் உங்களை மீட் பண்ணணும் அப்படின்றத ஒரு வைராக்கியமாக வச்சுட்டு நீங்கள் படிங்க. படிச்சு முடிச்சுட்டு வந்து சொல்லுங்க, சார் நீங்கள் சொன்னீங்க நாங்கள் வந்து போலீஸ் ஆகிட்டோம் சார் அப்படின்னு சொல்லும்போது ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி எனக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்திற்கும் உங்களை சார்ந்த சமூகத்திற்குமே இது மிகப்பெரிய ஒரு கிரியேட்டிவிட்டியான ஒரு சான்சஸாக இருக்கும். சரியா? டூ ஆர் டை அப்படின்னு எடுக்கும்போது கண்டிப்பாக நான் வந்து டூ டூ தான் எடுப்பேன். சரியா? டேர் எடுத்துட்டு கண்டிப்பாக நான் வந்து இப்போ செயல்படுத்துவோம் அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட ஒர்க் அவுட் பண்ணுங்க. வெற்றி என்பது உன் வசப்படும். ஸோ எதுவுமே உங்களை தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. உங்களை தவிர உங்கள் வாய்ப்புகளை இழக்க வேறு எதுவும் தடைகளாக இருக்காது. உங்களுடைய எண்ணங்கள் மட்டுமே தடைகளாக இருக்கும். அந்த எண்ணத்தை உடச்செறிஞ்சிட்டு கண்டிப்பாக நான் பாஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட் ஒர்க் out பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம வந்து பாஸ் பண்ணலாம். ஸோ உங்க கூட நாங்கள் இருக்கோம் அப்படின்றத ஞாபகம் வச்சு ஒர்க் அவுட் பண்ணுங்க. ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட, இன்னொரு அப்டேட்டோட, இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.